Welcome to Om Namachivaya real estate channel. இன்றைக்கி பாருங்கள், சூப்பரான கலர் பொன்னி மண் தோட்டம் 2 ஏக்கர் 43 சென்ட் விற்பனைக்குங்க. இதில் பாருங்கள், மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்துங்க என்னோடய சேனலை வந்து இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பண்ண ஆள்னு வச்சுருங்க. நான் போடுற உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி வந்து வந்து நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் நான் போடுற வீடியோ வந்து பிடிச்ச மாதிரியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த தோட்டத்தை வந்து நீங்கள் நல்லபடியாக வாங்கி பயன்படுத்தி கொள்ள முடியும். முடிஞ்ச அளவுக்கு வந்து தோட்டம் வாங்க நினைக்கிறவங்க என்னோடய கான்டாக்டில் அப்பப்போ லைனில் இருந்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து நிறையா இடம் சில வீடியோ வந்து நான் போடாமல் வச்சுருப்பேங்க. என்னோட கான்டாக்டில் நீங்கள் வரும்போது வந்து அந்த மாதிரி இடமெல்லாம் வந்து சில டைம் நான் கூட்டிகிட்டு போய் காட்டுவேங்க நேரில். பிடிச்ச மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு கான்டாக்டில் இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த தோட்டத்தில் வந்து என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களாங்க, 2 ஏக்கரா 43 சென்ட் பட்டா நிலங்க. அதில் வந்து பார்த்தா தனி கிணறு ஒன்று ஃப்ரீ EB service வசதியுடனே அமைஞ்சிருக்குங்க. இப்போ இந்த கோடை காலங்கிறதுனால வந்துங்க இந்த கிணத்துல வந்து கொஞ்சம் மேங்கிணறு தாங்க. கிணத்துல வந்து தண்ணி இல்லைங்க, இப்போ இதுக்கு தண்ணி இல்லை. அதே மாதிரி வந்து போர் போட்டிருக்காங்க. போரில் வந்து கம்ப்ரஸரு போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தா அந்த கிணத்துக்கு பக்கத்துலையாங்க ஒரு குழி தோண்டி அதில் வந்து படுதா போட்டுங்க. அந்த போர் தண்ணியை வந்து இந்த குழியில் விட்டுங்க. இந்த குழியிலேருந்து எடுத்து காட்டுங்களுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு பெரிய குழியை கட்டிங்க, கீழே படுதா போட்டு அதில் போரோட தண்ணியை இந்த குழியில் விட்டுங்க. இதுலேருந்து கண்டினியூவாக இந்த 2 ஏக்கர் 43 சென்ட்டுக்குமே வெள்ளாமை பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல லேண்டுங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தா இந்த ரஸ்தாளி கரும்பு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து கரும்பெல்லாம் அறுவடை முடிஞ்சதுங்க. அந்த பக்கம் வந்து நல்லா அறுவடை முடியாமல் இருக்குங்க. எல்லாம் கரும்பு நல்லா விளைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இந்த போர் சொன்ன இல்லைங்களா, இந்த போர் தாங்க காட்டிலே போட்டிருக்காங்கங்க. அதே மாதிரி வந்து காடு வந்து நல்லா சூப்பரான காடுங்க. நல்லா காடு சாதாரணமாகவே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தா இந்த லைனு சாரி மரமாக வந்து பார்த்தா தென்னங்கன்றுகள் வச்சுருக்காங்க. அதில் தேக்கு, மகாக்கண்ணு இந்த மாதிரி வந்து சில பல வகை மரங்கள் எல்லாமே இந்த லைனில் வச்சுருக்காங்க. கொஞ்சம் எல்லாமே சாரியாகவே இருக்குங்க. இடம் நல்லா நீட்டான இடங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா இதில் வந்து புறம்போக்கு கொஞ்சம் அதை தரிசு நிலமும் கொஞ்சம் இருக்குங்க. அது வந்து இந்த அனுபவத்தில் இருக்குன்னு சொல்லி பக்கத்தில்ங்க எவ்வளோ இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு சரியாக தெரியலங்க. அதேமாதிரி வந்து பார்த்தா நல்ல லேண்டுங்க. லேண்டெல்லாம் வந்து குறை சொல்கிறதுக்கெல்லாம் நீட்டான லேண்டுங்க. நான் கொஞ்சம் கொய்யா மரம் இருக்குது, பாதாணிக்காய் மரம், சின்னதாக கொஞ்சம் மாமரம் இந்த ஓரத்தில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி நெல்லிக்காய் மரம் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த வீடு இருக்கு இல்லைங்களா, பாருங்கள் அந்த அட்டை வீடு. இது வந்து தரிசு நிலத்தில் தான் அவங்க கட்டியிருக்காங்க. இந்த வீடு இருக்குங்க. அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை, நல்ல லேண்டுங்க. அதேமாதிரி வந்து பார்த்தா நம்ம பஞ்சாயத்து, அதாவது நம்ம பஸ் போகும் தார் சாலையிலேருந்துங்க ஒரு 400 மீட்ரு நல்லா அகலமான மண் சாலை வசதியிலே அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து பார்த்தா ஒரு நீர் பாசன ஓடை ஒன்று பெருசாக போகுதுங்க.
இப்போ அதில் தான் நம்ம வந்துட்டு போயிட்டுருக்குறோங்க. இதில் வந்து தண்ணி இல்லைங்க, இப்போ எதுவும் தண்ணி கிடையாதுங்க. நம்ம சப்போஸ் தண்ணி வர காலத்துக்கு வந்துங்க நம்ம ஒரு பைப்புங்க, அந்த ரிங் பைப் எடுத்துங்க இந்த பக்கத்து காட்டுக்காரங்களுக்கு 4-5 பேர்த்துக்கு இதில் தாங்க தடமே. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. அவங்களும் வந்து இந்த மாதிரி பைப்பு போகிற மாதிரி இருந்தால் நாங்களும் செலவு பண்ணி எல்லாமே சேர்ந்து போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மழை காலத்தில் இப்போலாம் கிடையாதுங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்மள அதுவும் அந்த இடமும் காட்டுறோம் பாருங்கள். நல்ல லேண்டுங்க, நீட்டான லேண்டு. அதே மாதிரி விலை பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குங்க. இப்போ தடம் காட்டுறோம் பாருங்கள். இப்போ இதுதான் பாருங்கள், இந்த பைக் நினைக்குது இதுலேருந்து வரதுங்க. நல்லா பெரியது, ஒரு நல்ல காரில் நீட்டாக காட்டுக்கு வருங்க. அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. இதில் வந்து பைப்பு போட்டு நம்ம மேலே ஏறிக்கலாங்க. Okay, thank friends.